ஆனால் அதை தாண்டி யாராவது ஒருத்தர் செய்கிறாங்கனாக்கா விட்டுட்டு வேடிக்கை பாருங்க, ஒன்றும் பண்ணாதீங்க, வரட்டும் வெளியில. அதை போய் ஒன்று இழுத்து கலைக்கிற மாதிரி அது வந்து அவர் துரோகி இவர் துரோகி, இப்படியாக இஸ்ரேல் மக்களிடம் கற்றுக்கொள்வது. யார் என்ன இருந்தாலும் என் தாயக மண்ணில் என் தாயக மண்ணில சந்திப்போம்.
அந்த அரவணைப்பை வந்து அவங்க ரொம்ப தெளிவா சொன்னாங்க.
தொழில் ரீதியாக அவங்கெல்லாம் சேர்ந்து ஒருத்தருக்கு கொடுப்பாங்க. அவர் பெரிய அளவில் வந்த உடனே அதில் ஒரு பாதி அந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் விடுதலை போராட்டத்துக்கும் இப்படி தானே அவங்கெல்லாம். நீங்கள் எங்கே இருக்கிறீங்க?
The biggest lobbyist person குருநாதர்.
ஆமா, நீ நீங்க எங்க இருக்கிறீங்க? உலகத்திலேயே அறிவில் சிறந்தது தமிழ், தமிழர்கள்ன்றோம். இது உண்மைதான் அப்படின்னு உலகம் முழுக்க நிரூபிச்சாச்சு இந்த இயக்கம். அப்படிப்பட்ட அந்த மண்ணிலிருந்து அந்த மக்கள்கிட்ட இருந்து வந்த நீங்கள் இன்னைக்கு செதற உண்டுகிட்டு போய் யாரோ ஒருத்தனுடைய கை பொம்மையா இருந்துகிட்டு இவன் சொல்றான் அவன் சொல்றான்னு நமக்குள்ளேயே நம்ம விரலை நீட்டிக்கிட்டு இருக்கிறது எவ்வளவு பெரிய அவமானம். எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. நோக்கம் என்ன, இலக்கு, அதை தான் அவர் சொல்ல வர்றாரு. முடிஞ்சிருச்சான்னு ஒரு இடம் கடைசியா கேட்கறாங்க. இல்லை, அந்த இலக்கு அடையும் வரை வடிவம் மாறலாம், தலைமை மாறலாம். நேற்று இருந்த தலைமை நிற்கிற இன்னொரு தலைமையும் மா இன்னொரு தலைமையே வரும்.
ஆமா, போராட்டங்கள் வடிவங்கள் கூட மாறலாம். ம்.
ஏன்னா அந்த இலக்கு இருந்துகிட்டே இருக்குது, ஒன்றும் நிறைவேறல.
ம்.
ஆக போராட்டம் மாறலாம், ஆட்களும் மாறலாம், போராளிகளும் மாறலாம், தலைமையும் மாறலாம்.
ம்.
ஏன்னா எப்படி வேணாலும் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். கடைசியாக அந்த இலக்கு அடையும் வரை ஏதோ ஒரு விதத்தில் அது இருந்து கொண்டே இருக்கும். அதுக்கான ஒரு துளி நகர்வு கூட இருந்ததா இல்லையான்னு நாம பேசலை, உலக மக்கள்கிட்ட நம்ம வைக்கிறோம். ஒரு திரைப்படம் வந்திருக்கிறதா, ஒரு போர் இலக்கியங்களை கொண்டு வந்திருக்கீங்களா, இது பற்றி சர்வதேச அளவில் ஒரு பெரிய இளைஞர்கள் யூத் தன்னுடைய ஆர்கனைசங்களை
யூத் ஃபோரமே இல்லையே.
கொண்டு வந்து உலக தரப்புல எல்லா நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களை முதல்ல இணைச்சு பொதுவில் வாங்க எல்லாமே பேசுவோம் அப்படின்னு ஒரு பெரிய ஆர்கனைஸ் இது வரைக்கும் செய்திருக்கிற.
ம். ரொம்ப
இதெல்லாம் நம்ம பேசணும்னா நம்ம துரோகி அப்படின்ற ஒரு பட்டத்துக்குள்ள இருக்கிறோம். தெரியல, உலக இருக்கிறவங்கலாம் எப்படிப்பட்ட வசதியில போயிட்டு இருப்பான், இன்னும் டூ வீலரை ஓட்டின்னு சுத்திட்டு வந்துட்டு இருப்பாங்க. புரியுதுல உங்களுக்கு? எதுக்கு சொல்றோம் அப்படின்றத புரிஞ்சுக்கிறது இல்லை. ஏன்னா நம்மளை வந்து குறை சொல்றது இதெல்லாம் ராம் வந்து மிக தெளிவாக சொல்லி திரைப்படம், ஒரு திரைப்படம் போதும் உங்களுக்கு. ஓமர் முக்தார்
உலகம் முழுக்க உலகம் முழுக்க உழுக்கு உழுக்குவதற்கு ஒரே ஒரு திரைப்படம்.
இத்தாலியின் கீழே இருந்த லிபியாவினுடைய அந்த போராட்ட களம் என்பது ஒரே ஒரு படத்தின் மூலம் உலகம் முழுக்க பற்றிக்கிட்டு போகணும். புத்தகம் வந்து அதுக்கு இணையா பேசப்பட்டாலும் கூட மிக எளிதில் கொண்டு போய் சேர்த்தது ஒமர் முக்தார் படம், திரைப்படம்.
இல்ல, புத்தகம் என்பது லாங்குவேஜ் இஷ்யூஸும் இருக்கு இல்லைங்களா? அதனால திரைப்படம் வந்து உணர்வுகளை வெளிப்படுத்திட்டே போயிடும்.
ஆமா இருக்குது. அதான் சொன்னார், ஏன் ஓமர் முக்தார் மாதிரி உங்களால ஒரு படம் கொண்டு வர முடியல? அதே களம், அதே இடம், அதே சம்பவம், அதே இனப்படுகொலை, இத்தனைக்கும் மேல அந்த திரைப்படம் அந்த மொழியின் மொழி பேசி உலகம் முழுக்க பல்வேறு மொழிகளை கொண்டு போயிடுச்சுல, விதைச்சிட்டாங்கல்ல.
ம். ம்.
ஏன் இத்தனை ஆண்டுகள் இதுதான் தமிழர்களுடைய ஒரு கட்டமைப்பா, இதுதான் தமிழர்களுடைய ஒரு பெரிய வீரம் சிறந்த இடம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்களா? ஒரு ஆர்கனைஸ் ஆகிட்டு உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பெரும் பணக்காரங்கள்லாம் சேர்ந்து ஒரு படத்தை இந்த மண்ணுக்காக உங்களால் கொண்டு வர முடியும் ஏன் அந்த கேள்வியை இந்த திரைப்படத்தை இந்த விவாதத்துல நான் வச்சு முடிச்சிடுறோம்.
ஆ, மிக முக்கியமான ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கீங்க.